ஒரு காலத்தில் அஞ்சாத வீரமும் பரந்த மனப்பான்மையும் கொண்ட ஒரு மாபெரும் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனது பெயரை கேட்டாலே எதிரி நாடுகள் நடுங்கும். அவனுடைய ஆட்சி மக்கள் நலன் சார்ந்ததாகவே இருந்தது. ஒருமுறை அந்த ராஜ்யத்தின் மீது அண்டை நாட்டிலிருந்து ஒரு பெரிய படை படையெடுத்து வந்தது. இருவரும் சமபலம் கொண்டவர்களாக இருந்தாலும் அந்த ராஜாவின் துரதிருஷ்டத்தால் போர் அவனுக்கு எதிராக முடிந்தது. அவன் போரில் தோற்றுப்போனான். வெற்றி இல்லையென்றால் வீர மரணம் என்று சில மன்னர்கள் நினைப்பார்கள். ஆனால் இந்த ராஜா அவ்வாறு செய்யவில்லை. தனது நாட்டின் மீதும் தன் மக்களிடமும் கொண்ட பாசத்தால் அவன் தன் ராணியுடன் குதிரை மீது ஏறி ரகசியமாக தப்பி ஓடினான். அவனது ராணி அப்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எதிரி நாட்டு வீரர்கள் அவனை தேடி துரத்தி வந்தனர். ராஜா ஒரு அடர்ந்த காட்டிற்குள் வந்து சேர்ந்தான். சிறிது தூரத்தில் ஒரு வேடனின் குடிசையை கண்டான். சத்ருக்கள் நெருங்கி வருவதை உணர்ந்த ராஜா குதிரையை நிறுத்தி ராணியை இறக்கினான். தன் ராணியை பார்த்து, அன்பே, எதிரிகள் என்னை நெருங்கிவிட்டார்கள். நான் அவர்களிடம் அகப்பட்டால் என் மரணம் நிச்சயம். ஆனால் நீ என்னுடன் வந்து மரணிக்க கூடாது. நீ ஒரு பதிவிரதை. ஆனால் என் பரம்பரை இந்த மண்ணை ஆள வேண்டும். என்னால் இப்போது நாட்டை காப்பாற்ற முடியாவிட்டாலும் நீ உயிரோடு இருந்து இந்த மகனை பெற்றெடுத்து இவனையாவது என் எதிரிகளை வெல்லும்படி வளர்க்க வேண்டும். நீயே என் நாட்டின் நம்பிக்கை. எனவே இந்த வேடனின் குடிசையில் அடைக்கலம் புகுந்து பிழைத்துக்கொள் என்று கெஞ்சி கூறினான். ராணிக்கு கணவனை பிரிந்து வாழும் எண்ணம் தாங்கவில்லை என்றாலும் ராஜாவின் வார்த்தைகள் ராஜ தர்மத்தை நிலைநாட்டுவதாய் இருந்ததால் தன் கணவனின் கட்டளையை ஏற்று கண்ணீருடன் அந்த வேடனின் குடிசைக்குள் மறைந்து கொண்டாள். சற்று நேரத்தில் சத்ரு வீரர்கள் வந்து ராஜாவை பிடித்துச் சென்றனர். அவர்கள் ராணியின் இருப்பிடத்தை அறியவில்லை. தன் ராணி பாதுகாப்பாக இருக்கிறார், எதிர்கால மன்னன் பிறப்பான் என்ற நம்பிக்கையுடன் அந்த ராஜா தன் உயிரை தியாகம் செய்தான். கதையின் நீதி: ஒரு ஆட்சியாளனின் மிக உயர்ந்த தர்மம் தனிப்பட்ட விருப்பங்களை விட நாட்டின் நலனுக்கும் மக்கள் நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதாகும். அந்த ராஜாவைப் போல ஒரு நல்ல தலைவன் தனக்கு மரணம் நெருங்கினாலும் தன் வாரிசு மூலமாகவோ அல்லது தன் கடமை மூலமாகவோ நாட்டின் நலன் தொடர்ந்து நிலைத்திருக்க வழி செய்வதே உண்மையான ராஜதர்மமாகும்.